ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை ஒரு மளிகை கடையில் விற்பனை செய்த பொருட்களின் அளவுகள் டன் கணக்கில் பின்வரும் வரைபடத்தில் வழங்கப்பட்டுள்ளன. இங்க 4 அருங்கோணங்கள் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய சிறிய அருங்கோணம் 2 டன் அப்படிங்கிறதையும், அதுக்கு வெளியில 4 டன், அதுக்கு வெளியில 6 டன், அதுக்கு வெளியில 8 டன் இந்த மாதிரி மதிப்புகளை கொண்டு இருக்கு. இதுல அருங்கோணங்கள் அதோட மதிப்புக்கு ஏற்ற மாதிரி வரையப்பட்டிருக்கு. இதை வச்சுதான் நம்ம கேட்கப்பட்டிருக்க வினாக்களுக்கு விடையளிக்கணும். வினா எண் 1. ஏப்ரல் மாதத்தின் மொத்த விநியோகம் எவ்வளவு? ஏப்ரல் மாதத்துல மட்டும் பாருங்க. முதல்ல இருக்கக்கூடியது அரிசி, அது 8 டன்ல இருக்கு. அடுத்ததா சர்க்கரை 8ல இருக்கு. அடுத்ததா பருப்பு 6ல இருக்கு. அடுத்ததா எண்ணெய் 2க்கு 4க்கு நடுவுல இருக்கு. அப்ப 3. இதோட கூட்டுத்தொகை 25 டன். அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. பருப்பு விநியோகம் இடையே எந்த மாதத்தில் மட்டும் மாறுபட்டது? பருப்பு விநியோகம் அப்படின்னா மஞ்சள் கலர் கோடு மட்டும் பாருங்க. அதுல வரைஞ்சிருக்கக்கூடிய ஐங்கோணம் எங்க மாறுபடுது? மே மாதத்துல மட்டும் 7 டன்னா மாறி இருக்கு. மற்ற எல்லா மாதங்கள்லயுமே அது 6 டன்னா இருக்கு. அப்போ ஆப்ஷன் சி மே தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 3. எந்த மாதத்தில் எண்ணெய் விநியோகத்தின் அளவு சர்க்கரை விநியோகத்தின் அளவின் இருமடங்காக உள்ளது? ஆப்ஷன் ஏ பாருங்க, ஏப்ரல். ஏப்ரல் மாதத்துல எண்ணெய் விநியோகம் எவ்வளவா இருக்கு? 3. சர்க்கரை 8. சர்க்கரையோட இருமடங்கா எண்ணெய் இருக்கா? இல்ல. ஆப்ஷன் சி பாருங்க, ஜூலை. எண்ணெய் 5 டன்னா இருக்கு, சர்க்கரை 4 டன்னா இருக்கு. சர்க்கரையோட இருமடங்கு தான் எண்ணெயா இருக்கா? இல்ல. இதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துக்கு பாருங்க, இதுவும் சரியா வரல. அப்ப ஆப்ஷன் பில கொடுத்திருக்க மே மாதத்துக்கு பாருங்க, எண்ணெய் 4 டன்னா இருக்கு, சர்க்கரை 2 டன்னா இருக்கு. சர்க்கரையோட இருமடங்கு தான் எண்ணெயா? ஆமா. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.